ஆண்டவரும் இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். வெளிப்படுத்தின விசேஷம் 13வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 17வது வசனம் வரையிலும் கள்ள தீர்க்கதரிசி, அதாவது மத தலைவனாக அந்த கடைசி உபத்திரவ நாட்களிலே இந்த பூமியிலே கிரியை செய்கிறவனை குறித்து இங்கே யோவான் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவது மிருகம் என்று அழைக்கப்படுகிறவன் இந்த கள்ள தீர்க்கதரிசியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பக் கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக இரண்டு கொம்புகளை உடையதாய் இருந்தது. வலு சர்ப்பத்தைப் போல் பேசினது என்று சொல்லி பார்க்கிறோம். இவன் ஒருவேளை யூதனாக இருக்க முடியும். ஏனெனில் பூமியிலிருந்து எழும்பி வருவதாக, பூமி என்பது பாலஸ்தீனாவை குறிக்கக்கூடியதாக இருக்கலாம் என்று சொல்லி இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகள் கருத்துக்களை சொல்லுகிறார்கள். இவன் ஒரு மத தலைவனாக இவன் இருப்பான். ஆட்டுக்குட்டியை போன்ற இரண்டு கொம்புகள் என்பது அவனுக்கு மத காரியங்களில் இருக்கக்கூடிய செல்வாக்கை உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவராகிய Jesus Christ வை போன்றே அந்தி என்பது அதற்கு பதிலாக என்று சொல்லி அர்த்தம். ஆண்டவருக்கு பதிலாக, Jesus Christ வுக்கு பதிலாக தன்னை கிறிஸ்து என்று உயர்த்துகிற ஒரு நிலையில் ரொம்பவும் அப்படியே சாஃப்டாக மென்மையாக ஆட்டுக்குட்டியை போன்று அவன் காணப்படுவான். அப்படிப்பட்ட ஒரு மத தலைவனாக அவன் இருப்பான் என்கிறதை இது காட்டக்கூடியதாக இருக்கிறது. முந்தின மிருகத்தினால அதிக உற்சாகமூட்டப்பட்டதும் முதல் மிருகத்துக்கு உறுதுணையுமாக இவன் விளங்குவான். அதாவது 12வது அதிகாரத்தில் வலு சர்ப்பம் சாத்தானை பார்த்தோம். 13வது அதிகாரத்தின் முதல் 10 வசனங்களுக்குள்ளாக அந்தி கிறிஸ்துவை பார்த்தோம். அரசியல் தலைவனாக அவன் ராஜ்யங்களை முழுவதும் தன்னுடைய ஆளுகைக்குட்படுத்தி அவன் ஆளுகை செய்வான் என்கிற காரியத்தை கற்றுக்கொண்டோம். இது மத தலைவனாக இவன் இருந்து கொண்டு அந்த அந்தி கிறிஸ்துவினால் உற்சாகமூட்டப்பட்டவனாக தனக்கு உறுதுணையாக இருக்கிறதை இவன் பார்த்து கொள்ளுவான். முந்தின மிருகத்தால் அதிகாரம் பெற்றவனாக இவன் விளங்குவான். அதாவது 12ஆம் வசனம், அது முந்தின மிருகத்தினுடைய அதிகாரம் முழுவதையும் அதன் முன்பாக நடப்பித்து சாவுக்கேதுவான காயம் ஆற சொஸ்தமடைந்த முந்தின மிருகத்தை பூமியும் அதன் குடிகளும் வணங்கும்படி செய்தது. ஏன்னா அந்த அந்தி கிறிஸ்துவினால தான் இவனுக்கு எல்லா வல்லமைகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த முந்தின மிருகத்தை அது தெய்வமாக்கி மக்கள் எல்லாரும் அவர்களை வழிபடணும்னு சொல்லி இந்த கள்ள தீர்க்கதரிசி, இந்த மத தலைவன் கட்டாயப்படுத்தக்கூடியவனாக இருப்பான் என்று பார்க்கிறோம்.
அற்புதங்களால் தன்னுடைய வல்லமையை இவன் நிரூபிக்கக்கூடியவனாக இருப்பான். எலியாவை போன்று வானத்திலிருந்து அக்கினி இறக்கி அற்புதங்களை செய்யக்கூடியவனாக இவன் காணப்படுவான். 13, 14வது வசனங்களில் பார்க்கும் பொழுது, அன்றியும் அது மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து மிருகத்தின் முன்பாக அந்த அற்புதங்களை செய்யும்படி தனக்கு கொடுக்கப்பட்ட சத்துவத்தினாலே பூமியின் குடிகளை, அதாவது அவிசுவாசிகளை மோசம் போக்கி பட்டயத்தினாலே காயப்பட்டு பிழைத்த மிருகத்திற்கு ஒரு சொரூபம் பண்ண வேண்டும் என்று பூமியின் குடிகளுக்கு, அவிசுவாசிகளுக்கு சொல்லிற்று. வானத்திலிருந்து அக்னியெல்லாம் இறக்குன உடனே, எப்பா எவ்வளோ பெரிய மத தலைவன், இதுதான் உண்மையான ஒரு மதம் என்று சொல்லி அது சொல்லுகிற எல்லா காரியங்களையும் செய்கிறதற்கு மக்கள் தங்களை விட்டு கொடுக்கிறவர்களாக காணப்படுவார்கள். ஆகவே அவிசுவாச மக்களை தந்திரமாக அவன் மோசம் போக்குவான். விக்கிரக ஆராதனையை அவன் பெருகச் செய்வான். மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் அவங்க உண்டு பண்ண உடனே அந்த மிருகத்தினுடைய சொரூபத்தை பேசத்தக்கதாக, மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படிக்கு அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. எல்லாரும் அந்த மிருகத்தின் காரியங்களை வணங்கணும். ஏன்னா அந்த மிருகம் பேசுது, செயல்படுது, ஆற்றல் உள்ளதாக இருக்குது. ஆகவே அவைகளை வணங்கும்படியான பெரிய காரியங்களை, அதாவது வஞ்சிக்கக்கூடிய பெரிய காரியங்களை அந்த நாட்களிலே அது செய்யக்கூடியதாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து வாணிப உலகத்தில் முழு அதிகாரம் பெற்றதாக இது காரியம் அது விளங்கும். என்னென்னா, சிறியோரு பெரியோரு, ஐஸ்வர்யவான்கள், தரித்திரர், சுயாதீனர், அடிமைகள், இவர்கள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கு, அதாவது ஒரு சிப்பை மாட்டிக்கொள்ளும்படியாக, ஒரு கணித பொறியை மாட்டிக்கொள்ளும்படியாக, ஒரு சிப்பை மாட்டிக்கொள்ளும்படியாக அந்த மிருகத்தின் முத்திரையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது தரித்து கொள்ளுகிறவர் தவிர வேறொருவனும் கொல்லவும் விற்கவும் கூடாதபடிக்கும் செய்தது. இது அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவனாக இருக்கக்கூடிய அந்தி கிறிஸ்துவுக்கு அத்தனை சப்போர்ட்டாக அது இருக்குது. வாணிப உலகத்தில் முழு அதிகாரம் பெற்றதாக இந்த கள்ள தீர்க்கதரிசி விளங்குகிறதை பார்க்கிறோம். யாரும் அந்த உபத்திரவ காலத்தில், மகா உபத்திரவ காலத்தில் ஏதாவது விற்கணும்னா, ஏதாவது வாங்கணும்னு சொன்னால், தொழில் நடத்தணும்னு சொன்னால், தங்களுக்கு இன்றியமையாத பொருள்களை வாங்கணும்னு சொன்னால் அதற்கு என்ன செய்யணும்? அவர்கள் தங்களுடைய நெற்றியிலேயோ அல்லது அவர்களுடைய கைகளிலேயோ அந்த மிருகம் அல்லது மிருகத்தினுடைய பேர், இல்லைன்னா அந்த மிருகத்தினுடைய இலக்கத்தையாவது நீங்கள் அணிந்து கொள்ளலைன்னா அதை வாங்க முடியாது. அதை ஸ்கேன் பண்ணாதான் உங்களுடைய பணத்தை நாங்கள் பெறுகிறதற்கு, வாணிபம் செய்கிறதற்கு சரியாக இருக்கும்னு சொல்லி மக்களை வஞ்சித்து தந்திரமாக அந்த மிருகத்தினுடைய மிருகத்தினுடைய முத்திரையையோ அதன் பேரையோ அல்லது அந்த லக்கத்தையோ தரித்து கொள்ளுகிறவர்கள் தவிர வேறு ஒருவரும் வாங்கக்கூடாதபடிக்கு இந்த கள்ள தீர்க்கதரிசியானது அந்த அந்தி கிறிஸ்துவுக்கு அத்தனை ஒத்துழைத்து போகிறதை நாம் பார்க்கிறோம். அன்றைய மக்களின் மேலே ஒரு முத்திரை பதிக்கும் செல்வாக்கை அன்றைக்கு இந்த கள்ள தீர்க்கதரிசி பெற்றதாக இருக்கும். இவ்வாறு இது முந்தின மிருகத்திற்கு ஒரு செய்தி தொடர்பாளர் போல அங்கே செயல்படுகிறதைத்தான் இங்கே நம்ம பார்க்கிறோம். இந்த 3.5 ஆண்டுகள் மகா உபத்திரவ நாட்களுக்கு பின்பு, மொத்தம் 7 ஆண்டுகள் உபத்திரவ காலங்களுக்கு பின்பு ஆண்டவர் தன்னுடைய வெளிப்படையான வருகையில் இந்த அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் முதல்ல பிடிச்சி அக்னி கடலில் தள்ளின பின்பு சாத்தானை பிடிச்சி கட்டி அவனை பாதாளத்தில் அடைத்து வைப்பார். 1000 ஆண்டு இந்த பூமியிலே தன்னுடைய ஆட்சியை, பொற்கால ஆட்சியை எருசலேமை கொண்டு ஆண்டவர் நிரும்புவார். நாளைய தினத்தில் இந்த 18வது வசனத்தில் சொல்லப்பட்ட 666 என்கிற எண்ணை குறித்த காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.